வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு சூப்பரான டிஜிட்டல் டூர் போக போறோம். எதுக்குள்ளன்னு கேக்குறீங்களா? இன்டர்நெட், இமெயில்னு சொல்றோமே, அந்த உலகத்துக்குள்ளதான். வாங்க, இதோட அடிப்படைகளை ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்கலாம். சரி, முதல்ல ஒரு முக்கியமான கேள்வியில இருந்து ஆரம்பிப்போம். இணையம், அதாவது இன்டர்நெட்னா என்ன? இது ஏதோ டெக்னாலஜி விஷயம்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. அது ஒரு தனி உலகம். வாங்க, அந்த உலகத்துக்குள்ள என்னென்ன இருக்குன்னு ஒன்னொன்னா எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஓகே, நம்ம பயணத்தோட முதல் ஸ்டாப் இந்த இன்டர்நெட் அப்படிங்கிற பெரிய உலகத்துல நாம என்னெல்லாம் பண்ண முடியும்னு பாக்குறது தான். ரெடியா? ஏன்னா இது நமக்கு நிறைய விஷயங்களுக்கு வழி செஞ்சு கொடுக்குது. இங்க பாருங்க, இன்டர்நெட் நம்ம வாழ்க்கையை எவ்வளோ மாத்திருக்குன்னு. இமெயில்ல நொடியில மெசேஜ் அனுப்பலாம், எங்க இருந்தாலும் ஆன்லைன் மீட்டிங்ல பேசலாம், எந்த தகவல் வேணும்னாலும் உடனே தேடலாம், பெரிய ஃபைல்ஸ கூட டக்குன்னு அனுப்பலாம், ஃப்ரெண்ட்ஸ் கூட சேட் பண்ணலாம், சோஷியல் மீடியால கனெக்ட் ஆகலாம், ஏன் வீட்ல இருந்து ஷாப்பிங் கூட பண்ணலாம். யோசிச்சு பாருங்க, இதுல ஒவ்வொன்றுமே ஒரு பெரிய விஷயம் இல்லையா? இப்போ எந்த ஒரு டூர் போகணும்னாலும் நமக்கு சில கருவிகள் தேவைப்படும் இல்லையா? அதே மாதிரி தான் இந்த டிஜிட்டல் உலகத்துல சுத்துறதுக்கும் நமக்கு சில முக்கியமான டூல்ஸ் தேவை. அது என்னென்னு பாப்போமா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். நிறைய பேருக்கு இதுல குழப்பம் வரும். பிரவுசருக்கும் சர்ச் இன்ஜினுக்கும் என்ன வித்தியாசம்? ரொம்ப சிம்பிளா சொல்றேன் கேளுங்க. பிரவுசருங்கிறது நீங்க இன்டர்நெட்ல பயணம் செய்யற ஒரு கார் மாதிரி. ஆனா சர்ச் இன்ஜினுங்கிறது அந்த கார்ல எங்க போகணும்னு வழிகாட்டுற ஒரு மேப் மாதிரி. ஒன்னு வாகனம், இன்னொன்னு வழிகாட்டி, அவ்வளவுதான். சரி, இப்போ நம்ம கிட்ட கார் இருக்கு, மேப்பும் இருக்கு. ஆனா இந்த பெரிய இன்டர்நெட் உலகத்துல நாம போக வேண்டிய இடத்த கரெக்டா எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுக்குன்னு சில விஷயங்கள் இருக்கு, அதை பார்க்கலாம். வெப்சைட், அதாவது வலைத்தளம்னா என்ன? அது ஒரு டிஜிட்டல் புக் மாதிரி நினைச்சுக்கோங்க. அந்த புக்ல நிறைய பக்கங்கள் இருக்கும் இல்லையா? அதே மாதிரி ஒரு வெப்சைட்லயும் நிறைய வெப் பேஜஸ் இருக்கும். அதுல நமக்கு தேவையான தகவல்கள், போட்டோஸ்னு எல்லாம் இருக்கும். அடுத்து URL. இது என்னன்னா இன்டர்நெட்ல இருக்கிற ஒவ்வொரு பேஜ்க்கும் ஒரு யூனிக் அட்ரஸ். சிம்பிளா சொன்னா நம்ம வீட்டு அட்ரஸ் மாதிரி தான். அந்த அட்ரஸை உங்க ப்ரௌசர்ல போட்டீங்கன்னா அது கரெக்டா அந்த இடத்துக்கு உங்களை கூட்டிட்டு போயிடும். இது இல்லாம நாம எங்கேயும் போக முடியாது. சரி, அப்போ டொமைன் நேம்னா என்ன? இப்போ அந்த URLல இருக்கிற எல்லா எழுத்து நம்பர்லாம் நம்மளால ஞாபகம் வச்சுக்க முடியுமா? கஷ்டம் இல்லையா? அதுக்கு பதிலா ஈஸியா ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி ஒரு பேரு தான் டொமைன் நேம். உதாரணத்துக்கு google.com சொல்றோமே, அதுதான் ஒரு இடத்தோட நிக்நேம் மாதிரி. இந்த டேபிள கொஞ்சம் பாருங்க. ஒரு வெப்சைட்டோட பேர் முடியறத வச்சே அது என்ன மாதிரியான அமைப்புன்னு நாம கெஸ் பண்ணிடலாம். .comனு முடிஞ்சா அது ஒரு கம்பெனி. .govனா அது கவர்மெண்ட் சம்பந்தப்பட்டது. .eduனா அது ஒரு கல்வி நிறுவனம். இது ஒரு சின்ன க்ளூ மாதிரி. ஓகே, நம்ம டிஜிட்டல் பயணத்துல ஒருத்தரோட ஒருத்தர் பேசிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான கருவி இருக்கு. அத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். அதுதான் இமெயில், அதாவது மின்னஞ்சல். இது நம்மளோட டிஜிட்டல் போஸ்ட் பாக்ஸ்.
இமெயில்னா என்ன? சிம்பிளா சொன்னா இன்டர்நெட் வழியா லெட்டர் அனுப்புறது. நம்ம சாதாரணமா தபால் அனுப்புறோம்ல, அதே மாதிரி தான். ஆனா இது செம்ம ஃபாஸ்ட். இங்க அனுப்புனா அடுத்த செகண்டே உலகத்துல எங்க வேணும்னாலும் போய் சேர்ந்துரும். அதுவும் செலவே இல்லாம. ஒரு இமெயில் அட்ரஸை எடுத்துக்கிட்டா அதுல ரெண்டே ரெண்டு மெயின் பார்ட்ஸ் தான் இருக்கும். இந்த ஆட் சிம்பலுக்கு முன்னாடி வர்றது உங்க யூசர் நேம், அதாவது உங்க பேரு. அதுக்கப்புறம் வர்றது அந்த சர்வீஸை கொடுக்கிற கம்பெனியோட பேரு, உதாரணத்துக்கு ஜிமெயில். அவ்வளவுதான் விஷயம். சரி, உங்க இமெயில்குள்ள போனீங்கன்னா இந்த மாதிரி சில ஃபோல்டர்ஸ் இருக்கும். இன்பாக்ஸ்ல தான் உங்களுக்கு வர மெயில்லாம் இருக்கும். சென்ட்ல நீங்க அனுப்பின மெயில்ஸ் இருக்கும். டிராஃப்ட்ஸ்ல எழுதி ஆனா அனுப்பாம வச்சிருக்கிற மெசேஜ் இருக்கும். ட்ராஷ்னா நீங்க டெலீட் பண்ணது. ஸ்பேம்ங்கிறது தேவையில்லாத விளம்பர மெயில்ஸ் வந்து விழுகிற இடம். இமெயில் ஏன் இன்னைக்கும் இவ்ளோ பவர்ஃபுல்லா இருக்கு தெரியுமா? ஏன்னா அது ரொம்ப ஃபாஸ்ட், செலவும் ரொம்ப கம்மி. வெறும் மெசேஜ் மட்டும் இல்ல, போட்டோ, டாக்குமெண்ட்னு எதை வேணாலும் அட்டாச் பண்ணி அனுப்பலாம். உலகத்துல எங்க இருந்தாலும் இன்டர்நெட் மட்டும் இருந்தா போதும். முக்கியமா நம்ம அனுப்புறதுக்கு ஒரு ரெக்கார்டும் இருக்கும்.
சரி, இப்போ கடைசியா ஒரு முக்கியமான குழப்பத்தை சரி பண்ணிடலாம். இன்டர்நெட், வெப் ரெண்டும் ஒன்று தான் நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா நிஜத்துல அப்படி இல்ல. அது என்ன வித்தியாசம்னு பார்க்கலாமா?
இங்க பாருங்க, இன்டர்நெட்டுங்கிறது எல்லா கம்ப்யூட்டரையும் இணைக்கிற ஒரு பெரிய நெட்வொர்க். அதை ஒரு ஹைவே மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. ஆனா வெப், அதாவது வலைங்கிறது அந்த ஹைவேல போற ஒரு சர்வீஸ். வெப்சைட்ஸ் எல்லாம் இந்த வெப்ல தான் இருக்கு. சுருக்கமா சொன்னா வெப்புங்கிறது இன்டர்நெட்டோட ஒரு பகுதி தான். இன்டர்நெட் தான் முழுமையான அமைப்பு.
ஓகே, இப்ப நாம கத்துக்கிட்ட விஷயங்களை ஒரு சின்ன டெஸ்ட் மூலமா ஞாபகப்படுத்தி பார்க்கலாமா? ஜஸ்ட் ஒரு ரீகேப் தான். நீங்களே உங்களுக்கு பதில் சொல்லி பாருங்க.
மொத கேள்வி, பிரவுசருக்கும் சர்ச் இன்ஜினுக்கும் என்ன வித்தியாசம்? ஞாபகம் இருக்கா? அந்த கார் அப்புறம் மேப் உதாரணத்தை யோசிச்சு பாருங்க, பதில் ஈஸியா கிடைச்சிரும். ரெண்டாவது கேள்வி, இமெயில் யூஸ் பண்றதால நமக்கு என்னென்ன நன்மைகள் இருக்கு? அதோட ஸ்பீட், குறைஞ்ச செலவு, ஃபைல்ஸ் அனுப்ப முடியறது, இதெல்லாம் யோசிச்சு பாருங்க. கடைசி கேள்வி, இன்டர்நெட்டுக்கும் வெப்புக்கும் என்ன வித்தியாசம்? இந்த முக்கியமான வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிட்டா நீங்க டிஜிட்டல் உலகத்துல இன்னொரு படி மேல போயிட்டீங்கன்னு அர்த்தம். இந்த விளக்கம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நம்புறேன். உங்க டிஜிட்டல் பயணம் வெற்றிகரமா தொடரட்டும்.